அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். மிதுனம் மிருகசிரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். கிரகநிலை சுகஸ்தானத்தில் கேது சந்திரன், கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரகங்கள்லாம் சஞ்சிக்கின்றன. கிரக மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறார். 13/2/2024 அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது பலன்களை என்னவென்று பார்ப்போம். அதிக நினைவு திறனுடன் எதையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமுடைய மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாத முயற்சிகள் வெற்றி பெறும் வகையிலே இருக்கும். எதையும் ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நல்லது. வேகத்தை குறைத்து விவேகத்துடன் செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் கவனத்துடன் வைப்பது நல்லது. பண வரத்து உங்களுக்கு அதிகமாகும். பெரியவர்களுடன் பகமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இப்பொழுது கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்பட்டாலும் கூடிய விரைவில் அது வந்து சேர்வதில் எந்த தடைகளும் இருக்காது. எந்த ஒரு வேலையையும் அதிக முயற்சி செய்து முடிக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கடினமுடன் பணியாற்றுவது நல்லது. புதிய வேலைக்கு செய்யும் முயற்சிகளில் பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். கொடுத்த வேலைகளை நேரத்தில் செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்படும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது குறையும். குழந்தைகளின் எதிர்கால நலனில் அக்கறை காட்டுவீர்கள். விருந்தினர் வருகை இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது. மற்றவர்களிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அரசியல் துறையினருக்கு பொறுப்பு அதிகரிக்கும். எதையும் எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீர்கள். கடன் பிரச்சனை குறையும். வீண் அலைச்சல் வீண் பயம் குறையும். அடுத்தவர் செய்யும் இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தை பெறுவீர்கள். கலைத்துறையினர் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீர்கள். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் முடிவு எடுக்கும்போது தீர ஆலோசித்து செயல்படுவது நன்மையை கொடுக்கும். புதிய முயற்சிகளில் தாமதம் ஏற்படலாம். மிருகசிரீஷம் 3ஆம் பாதம். இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். செலவுகள் ஏற்படும். பயண சுகம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பது சற்று தாமதம் ஆகும்.
திருவாதிரை நட்சத்திரம். இந்த மாதம் தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகள் நண்பராவார்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசுபவர்கள் உங்களிடம் சரண் அடைவார்கள். எதிலும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. புனர்பூசம் 1 மற்றும் 2 3ஆம் பாதங்கள். இந்த மாதம் எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். எதிர்பாராத பணவரத்து திடீரென்று இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் உண்டாகும். மாணவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். எதிர்ப்புகள் நீங்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்களுக்கு பரிகாரம் பகவத்கீதை படித்து கண்ணனை வழங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரும். மன நிம்மதி உண்டாகும். இந்த மாதத்திற்குண்டான அஷ்டம தினங்கள் 8, 9, 10. அதிர்ஷ்ட தினங்கள் 2, 3. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.